என்ன சொன்னாய்? அல்பா புத்தி கொண்ட நாய் என்ன சொன்னாய்? வந்தவன் போய் மூடுவாய், நாட்டை விட்டு ஓடுவாய்.
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி அடிப்பதென்ன?
உயிரோடு கலந்தே உறவாக நினைந்தே மனம் நோக வதைப்பதென்ன? அண்ணா மனம் மாறி அடிப்பதென்ன?
உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து மனமாறி அடிப்பதென்ன? என்னை வதைக்காமல் வாழ்வென்பதென்ன?
உயிரோடு கலந்தே உறவாக நினைந்தே மனம் நோக வதைப்பதென்ன? அண்ணா மனம் மாறி அடிப்பதென்ன?
பொன்னாடை உடுத்தி வந்த பாவை வந்து
பட்டாடையுடுத்தி வந்த பாவை வந்தேன் நான் வாடுகின்றேன்.
பொன்னாடை உடுத்தி வந்த பாவை வந்து நான் பாராட்டுகின்றேன். என் போன வாழ்க்கையை தேடி வந்தேன், மனம் கலங்குகின்றேன். எனக்கான வாழ்வில் ஒருபோதும் இல்லை, துணையாக என்றும்
என் ராஜா குழந்தை அடிக்காத பாவங்க, குழந்தைக்கு வலிக்காங்க பாருங்க, எனக்கு வலிக்குது, குழந்தை அடிக்காதீங்க.
அது எனக்கோ இது ஆனால்
உயிரோடு கலந்தே உறவாக நினைந்தே மனம் நோக வதைப்பதென்ன? அண்ணா மனம் மாறி அடிப்பதென்ன?
சிங்கார சோலையில் மெல்ல நடந்தே நான் பாடுகின்றேன்.
சிங்கார சோலைதானில் மெல்ல நடந்தேன் நான் வாடுகின்றேன்.
சிங்கார சோலையில் மெல்ல நடந்தே நான் பாடுகின்றேன்.
நானும்
வாழ்வில் ஒருபோதும் இல்லை, துணையாக
குழந்தை அடிக்காத பாவங்க வலிக்கும்.
அது இது நடக்கும்.
உக்காந்துக்கிறேன் சக்காத்துக்கு சொல்லிவிட்டு கோயில் வாயில போட்டுக்காத.
உயிரோடு கலந்தே உறவாக நினைந்தே மனம் நோக வதைப்பதென்ன அண்ணா மனம் மாறி அடிப்பதென்ன?
அட பாவி, உடன் பிறந்த தங்கை என்று பாரம்பரியத்தில் சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாயே, என் மீது உனக்கு சிறிதளவு கூட பாசம் இருந்தது கிடையாதா? கண்ணெஞ்சக்கார பாவி.
ஏய், பாசத்தை பத்தி பேசாதடி, பாசத்தை பத்தி பேசாத.
அம்மா,
பேசாதே. என் ராஜா கொஞ்சம் சாப்பிடு.
ஏய், ஆடுவ பிடிச்ச,
ஆணும் புடிச்சுவோ,
நானா?
அகம்பாவ பிடிச்சவ, திமிரு பிடிச்சவ.
அகமாவும் புடிச்சவோ, விமானம் புடிச்சவோ.
ஏய்
அம்மா,
என்னங்க
தங்கச்சி தங்கச்சி, என் உயிரியே
உயிரே வச்சிருந்தீங்க.
அவ மேல உயிரியே வச்சிருந்த
உயிரை வச்சிருந்த செயல் செயலா இது.
சத்தியமாங்க
ராசக்காரி மோசக்காரி.
நாசக்காரி. ராஜா தொண்டை தண்ணி வத்தாத கத்தாத கொஞ்சம் குச்சிட்டு பேசுங்க ராஜா.
அம்மா,
ஆமா, நான் எங்க விட்டேன்?
ஏங்க நாசகாரி
நாசக்காரி
நாசகாரி.
அம்மா,
தங்கச்சி தங்கச்சி பாசம் வச்சா 4 பேர் முன்னால கை நீட்டி அடித்து விட்டாரு.
சத்தியமாங்க கை நீட்டி அடிச்சுட்டா.
அடுத்ததுதான் அடிச்சான். இந்த அண்ணனை மன்னிச்சிரு
கேட்டேன் கொஞ்சம் குடுமா.
மறைஞ்சிடுவாளா?
ஐயோ குழந்தை அடிக்காது பாவி, எனக்கு நோவு.
அப்பா,
என் பாவி குழந்தை அடிக்காது. எனக்கு வலிக்குதுங்க குழந்தை அடிக்காதீங்க. எனக்கு வலி.
இவ அடங்க மாட்டா,
அடக்கு கொடி பேச சொல்லி அவங்க சொல்ல சொல்ல அடிக்கிறியா? ஏங்க
இவ அடங்க மாட்டா, இவ ஆடுவ பிடிச்சவன், திமிரு பிடிச்சவன்.
அடங்க மாட்டா. ஆணும் புடிச்சவோ திமுரு புடிச்சவோ.
ஏய், இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கடி.
என்ன சொல்லு?
என் ராஜா செல்லம்.
நல்லா நல்லா புடி புடி, நல்லா கெட்டிமா புடி, யாரா தள்ளி போட்டு போறாங்க.
ஏய் என்ன கட்டிமா பிடிச்சிக்க?
இன்னைக்கு இவ யார் தெரியுமா?
யாருங்க?
யாரு?
என்னுடைய காதலி.
ஐயோ
ஏய், போது நிறுத்துற பைத்தியக்காரா, உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? நாம் யார்? கோபுர கலசம். இவ யாரு? குப்பை மேடு. இப்படி இருக்கும்போது நமக்கு இவனுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. உனக்காக எத்தனையோ நாட்டு இளவரசிங்க வரிசையில காத்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள விட்டுட்டு இவ யாரு? எப்பேற்பட்டவன்? வீதி வீதியா, நாடு நாடா, நகர நகரமா இந்த உடம்ப காட்டி பணத்தை சம்பாதிக்கிற செவடியா.
நானு நானு ஐயோ
தேவடி அடிக்கிறாங்க,
அம்மா
எவ்வளவு போதையா இருந்தாலும் கரெக்டா கது சாத்துறப்பா. சாவி போடு, கூட்டு போடு நல்லா.
ஆமா ஆமா, அவ உன்னை என்னன்னு கேட்டா
ஏங்க என்னங்க உங்க தங்கச்சி என்ன பார்த்து தேவை கேட்கறாளே.
தேவடியா நீ
போது வாய் மூடு.
இல்ல, அவ போய் உன்னை போய் தேவடியா
போது வாய் மூடு. உன் தங்கச்சி ஒரு முறை தான் தேவடியா, நின்று ஓராயிரம் முறை தேவடியா தேவடியாங்கிற உக்காந்தவங்களை எப்படி எளப்பமா சிரிக்கிறாங்க பாரு. என்ன பார்த்து ஏங்க
ஏய்
சரி வா வாடி தேவடியா.
யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? சொல்லுமா சொல்லுமா சொல்லுமாடா சொல்லுமாடா சொல்லுமா.
சொல்லவா சொல்லவா?
என்ன பார்த்தியா? இந்த பத்திரிக்கை சொல்லுமா. என்னடா அமுதேங்கிற?
ஐயோ
இல்ல இல்ல, தேவடியால போ, தேவடியால கேட்கலாமா?
யார் தேவடியா? நான் தேவடியா?
அந்த சொல்றாங்கம்மா.
நான் தேவடியா வாடா?
கொஞ்சம் மூடு, கண்ணு பறிக்குது.
ஏய், இவன் எப்படி அவிட்டுவா?
யார் யாரு?
ஏய் டேய்,
ராஜா குச்சிட்டு சொல்லு கொஞ்சம்.
நல்லா நல்லா ஊத்து தேவடியா.
சொல்லு கேட்கட்டும் எல்லாரும் சொல்லுங்க.
இவன் எப்படி அவிட்ட தெரியுமா?
யார் யாரு?
டேய், அந்த கோயில கும்பாபிஷேகம் பண்ண கோயில்,
ஏங்க இது வேணா பின்னாடி இருக்குது, பின்னாடி
அந்த கோயிலை இட்டு நறுட்டு இவளை சிலையா உட்கார வச்சு நோக்கிறாங்க பார்.
நிறைவிட்டு. ஐயோ
ஆமா ஆமா ஆமா.
இவளுங்களா சத்தியமா கும்பிடணும்.
இவங்களா கையெடுத்து கையெடுத்து கும்பிடணும்.
அம்மா தாயே,
ஏய், எங்கப்பா கும்பிடுறது?
கீழே வந்து கும்பிடணும்பா.
ஓஹோ,
எவ்வளவு பேர் குச்சியா தள்ளிடுவான் போல இருக்கப்பா.
அம்மா அம்மா தாயே, சாமி கும்பிடுவாங்க.
எப்படா சாமி கும்பிடுறது?
எப்படி
எப்படி கும்பிடுவாங்க
ஆமா,
சாமி? எப்படி கும்பிடுவாங்க சாமி? இப்ப சாமி கும்பிடுவாங்க, அப்படியே கும்பிடுவாங்க சாமியா?
என் வீட்டுல கும்பிட்டாங்க வரும்.
எங்க குஞ்ச போறான்? சாமியில கீழ் வந்து குனிடா, பாய்க்க வராது.
கீழே வந்து பயங்கல கும்பிட்டா வரும்.
லட்சணம் போய் பாய்க்குமா?
டேய் பையா, இவன் யார் தெரியுமா?
ஓ யாருங்க?
கண்ணகி பரம்பரையிலே வந்தவன்.
ஆ பாருப்பா.
ஆமாங்க
டேய், கண்ணகி கற்பத்தை மதுரை அளித்தது,
ஓ ஆமாங்க ஆமாங்க
ஆமாங்க,
நலாரி கற்பத்தை 7 நாள் பொழுது விடியாவனது.
ஆமா ஆமா
சத்தியமாங்க.
தமையந்தி கற்பு மூர்த்தியில குழந்தையாக செய்தது.
என்னாலதான்,
ரேணுகம்மாள் கற்பு மணலால் குடமானது.
ஆமா ஆமா.
என்னாலேதாங்க.
அப்படிப்பட்ட வழியில வந்த இவளை போய் தேவடியா.
எவ்வளோ போய் ஏன் சும்மா இருங்க.
சொல்றேன்
டேய் பையா, இவளை போய் தேவடியான்னு சொல்லிட்டாங்களே,
ஓய்
அது பாரியா சொல்லு.
என்னமா என்னமா?
தேவடியான்னு சொல்லிட்டாங்களே. ஏ பையா, எனக்கு முட்டையிடு முட்டையிடு வந்துடும்.
ஓ
ராஜ அழுகுறாரு.
என்னமோ ரொம்ப நேரமா ஓய்வுது.
என்ன ஆகுதுடா?
ஏய் என்னது என்ன என்ன அப்படி சொல்ற பாரு.
குச்சிக்கிறியா? கண்ணு கண்ணு தண்ணி ஓய்வுது. தயவு செய்து நீ பூ
புலம்பாத, புலம்பி புலம்பி அழுவாத.
என்ன பேச்சு பேசுற? என்ன பேச்சு பேசுற?
நீ புலம்பி புலம்பி அழிவாத.
புலம்பாதுன்னு சொல்ற.
பையா, நான் எப்படி அந்த வேலை செஞ்சுக்கிறேன்?
தாய் புலம்பி அழிவாதங்க.
என் நாக்கு மொட்டு நாக்கு. ஏய் வாடி தேவடியா.
தேவடியா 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 பல்லு கொட்டின்னு பாத்துக்கோ. அட இறந்த பையா வாய் என்ன என்ன கை என்ன அங்கேவா போவா என்ன ஆரம்பிச்சியா?
நல்லா மூடு. குழந்தைக்கு அனந்து
எல்லாம் சந்தோஷம் பாத்துக்கிறாங்க பாரு.
நல்லா தெரிஞ்சா
ஒருத்த கை வேற காட்டுறாடா பையன், அதுல வேற
இது வேறவா? வெயிட் பண்ண டைம்.
என்னத்துக்கு டைம் இருக்குதா? என்னத்துக்கு டைம்? ராஜா
ஏய், இப்ப சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறேன்.
என்ன
ராஜா
சொல்லு?
இவன் என்னுடைய காதலி மட்டும் கிடையாது, உனக்கு அண்ணியா வரும்.
கிடையாது.
போது நிறுத்துடா குடிகார நாயே. ஆத்திரத்துல அறுவெடுத்து பேசுறியா? நாம் யார்?
உனக்கு எம்மா இருமா இருக்கும் பாரு.
அரசு குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவ யாரு? Low class. இப்படி இருக்கும் பொழுது இவ கதை சொன்னா ஊரு சிரிக்கும், உலகம் சிரிக்கும், நாடு சிரிக்கும், நகரம் சிரிக்கும். இந்த கிராமத்துல இருக்கிறவங்க அனைவரும் இவன் மூஞ்சில காரி தூணு துப்புவாங்க.
ஏன்
5க்கும் 10க்கும் கத்திரிக்காய் பிஞ்சுக்கும் இந்த கால்ல போற மிஞ்சுக்கும் அந்த அறியாத பசங்க குஞ்சுக்கு ஏன் தவிக்கிறியா?
நானு ஐயோ
வாயா, ரொம்ப அடிக்காத, நாலு மிக்காது உதவணும்.
ஏண்டா ஏண்டா எதுக்கு உதவுதா? அது பொருள் எதுக்கு தாண்டா உதவு? உனக்கு ஏன்டா உதவுது?
நீ அடிச்சுக்காத.
ஏ பையா,
போய் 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 அரையா போல குஞ்சுக்கு.
ஏய் நானடா அப்பேற்பட்ட பொண்ணாடா பாவியா?
நீங்களாம்மா
என்னை பார்த்து பேர்பட்ட வார்த்தை கேட்கறாள். தகுமா தகுமாடா, தகுமாடா பாவி, தகுமாடா.
நீ எவ்வளோ ஒரு பொண்ணு, நீ எவ்வளோ ஒரு பொண்ணாரு சுத்தமான பணம் பண்ற.
யாரு பணப்பட்டா? அட கேட்ட பையா, தென்னு கட்ட முட்டி போச்சு. ஏன்னா நான் பணம் பார்த்தேன். டே பொறம்போக்க, டே வாங்கி துணை நாயா, அட அனாதை நாயா, என்னை பார்த்து பணப்பட்டு கேட்கறான் பாரு.
வாங்கி வச்சுக்கிறியா?
என்ன
வாங்கி போனே.
என்ன நான் பேச்சு பேசுறானுங்க பாரு.
நீ வாங்கிட்டு போயண்ணா. அதானே.
வாங்கி என்ன போட அப்படியே
ஏய், இவன் அடங்க மாட்டான்.
அடங்க மாட்டா.
இவன் ஆணவம் பிடிச்சவன், இவன் திமிர் பிடிச்சவன்.
ஆணவம் முடிச்சவோ திமுரு புடிச்சவோ
ஏன்னு கேளு, என் உடம்புல வருது பாரு ரத்தம், அவன் உடம்புல அதே ரத்தம்.
ரத்தம் அதே ரத்தம் தான் ஓடுது
ஒரே ஒரு துளி கூட கிடையாது.
இல்லையா?
ஏய், அதனால இப்ப சொல்ற கேட்டுக்கோ.
என்னங்க செய்ய வேண்டும்?
உன்னை அண்ணின் அழைக்கு வரை அவளை நீ லேசில கிடக்கும்.
அண்ணின் அழைத்து வரை லேசுல விட மாட்டேன்.
நான் வரட்டுமா?
என் ராஜா, என் சல்லா, பார்த்து போய் என் ராஜா.
இல்ல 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 இல்ல, அது வட்ட மாடு இல்ல, சுத்தமான சென மாடு.
என்னடா? ஏய், அப்ப வரட்டுமா?
என்னங்க? நல்லா நல்லா குசு.
நான் வர்றேன்.
போய் போய்.
ஆனா பாருங்க, என்னடா லைனா வந்துருக்குது, அசுமாரமா வந்துருக்கு.
எங்க போற எங்க போற? இந்த பாரு, மேல போகல, மேல மொத்தம் மீன் சாராயிங்குது.
அங்கே சாராயம்.
அவன் போனா மாட்டி தொழில் வரப்பேன்.
அதனால
யோ எதையா?
ஐயோ, எவனோ பல்ல மாட்டிட்டு இருக்கிறான்டா.
ஓ, நான் தான் உங்களுக்கு பல்ல வெட்டிக்கிறேன்.
ஏன்டா
நான் குஞ்சு விட போறேன்.
குஞ்சியா?
மீன் குஞ்சு, மீன் குஞ்சு. அம்மாவுக்கு விரல வேணுமா?
அதனால
பெரிய விராலு குஞ்சு விட்டு பெருசானா அம்மா கையில பிடிச்சி கொடுத்துருவேன். மாமா போட விரல் வேணுமா, போட வேணுமா?
இல்லையா? டேய் டேய், நீ குஞ்சினா விட்டுக்கோ, இரு வேற புடிச்சி கொடுத்துக்கோ.
யோ, இந்த பள்ளம் வயல போ.
போக முடியாதா?
போக முடியாதுங்க.
எவனோ வயல பஸ் கடை வச்சுக்கிறான்டா.
ஏன்பா பங்கு கிடையாது?
ஏய், இது பங்கடை இல்லப்பா, பெட்டி கடை.
பங்க் கடை இல்லையா, பெட்டி கடையாடா.
ஏன்பா பொட்டி கிடையாது?
ஆமா.
ஆச்சுக்கிறா.
ஏய், அதெல்லாம் பப்ளிக்ல கேட்கவே கூடாது.
அவன் மனைவி வச்சு விட்டுக்கிறியா? உன்னை 6 மாதம் தூக்கி உள்ள போடுறது.
ஆமா, இந்த வல்ல வல்ல அதெல்லாம் கருப்பாகிறது அப்படி சுத்தி கிளம்பு.
அதெல்லாம் சிகரெட்டு, சுருட்டு.
ஏ பையன், லைட்டு கப்ப சார் இஷ்டம் பிடிச்சி காட்டுறான்.
ஓ,
ஏய், என்ன பார்த்தா கேக்குறா? நானே பார்த்து உடம்ப காட்டி பணத்தை சம்பாதிக்கிற தேவடியாடா.
அது அதே போல குஞ்சுக்கு
அதே சொல்லி அவ ஏதோ ஒரு டைம் தான் சொன்ன, எத்தனை டைம் சொல்லிக்கிறான்.
நான் சொன்னா அம்மா சொல்றாங்கம்மா.
என்னடி பேசி பேசுற? ஏய், போன போட்ட சின்ன சின்ன பெண்ணு, ஒண்ணு பெண்ணு, அரியா பெண்ணு.
ஆமாமா
ஏன்னா தாய் இல்லாத பொண்ணு அண்ணி நான் தானே வளர்க்கணும்.
ஆமாமா
ஏன்னா தாய் இல்லாத பொண்ணு நான் கட்டி கொடுத்தனா ஐயோ அண்ணி என்ன லட்சத்துல
ஆமாமா. ஏய்
ஏண்டா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே, இதுங்காட்டி அலப்பறம் பண்றாள் இவா.
இல்லம்மா, அவன் கரெக்டு கொடு. நீ தான் பொறுப்பா வளர்க்கணும்.
நான் பொறுப்பா வளர்த்து நான் கட்டி கொடுத்தனா என் மூஞ்சில காரி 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 போங்கடா பாவி.
எவனை கட்டி கொடுத்துட்டா? அது மட்டுமா கேள்வி பேர் கேட்பாங்க.
ஆமாண்டா டே, என்னடா
என்னன்னு தெரியுமா? இந்த குழந்தை வந்து தேவடியா வாழ்த்தா, அது ஒரு பேச்சு வருமா?
பேச்சு வரும் மூஞ்சில தானே.
மூணு முறை கால் துப்பாங்க.
எப்படி துப்புவாங்க?
மூணு முறைப்பா
எப்படி துப்புவாங்க?
எப்ப துப்பாங்கப்பா?
ஏய், மகன் அங்கேயே இருக்குதா?
எப்படி இருக்குதா?
நோ, மூஞ்சி மேல இருக்குது, மூஞ்சி எட்டல, இந்த சவுறு மாதிரி.
எட்டல.
எங்க சாப்பிட்டு மாதிரி, எங்க சாப்பிட்டு மாதிரி, எங்க அப்புறம் நான் வரட்டும். ஏய், இங்க பாரு, இந்த சாரந்தல் கிராமத்துல என்ன போல நாத்தனார் பார்த்துட்டு எவனும் கிடையாதுடா பாவி.
ஆமாமா
சத்தியமா சொல்ற, பொந்து வரணும் இந்த சாரந்தல் கிராமத்துல. சாரந்தல் தான் சேருந்தல, இந்த சேருந்தல் கிராமத்துல என்ன போல நாத்தனார் பார்த்து ஒத்தி பிறந்துதான் வரணும்.
ஆமாமா.
என்னை பார்த்து கத்துப்பாளுங்கடா.
இந்த மாதிரி சின்ன பொண்ணு நம்ம தான் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வளர்க்கணும்.
சின்ன பொண்ணு இருப்பா பாத்தியா?
வரணுமா?
டேய், இந்த பாரு, எனக்கு என் நாத்தனாருக்கு ஆயிரத்தி இருக்கிறோம். போனா போட்டு சின்னஞ்சிறு பொண்ணு, ஒளியும் தெரியாத பொண்ணு, ஒருத்தனை பேசிட்டு வர போ பக்கமா. ஏண்டி முத்தாயே, என்ன முத்தாயகின்னு சொன்னேன், அந்த பேர் கூட முழுசா சொல்ல உள்ள போறியா சக்கால். சரி போனா போட்டோம், சின்ன குழந்தை ஒண்ணும் தெரியாத பொண்ணு கோபத்துல இருப்பா.
அம்மா சின்ன குழந்தைமா அது.
சரி உன்னத்தமே அழைத்து பாக்குறேன்.
ஆமாம்மா.
ஏண்டி முத்தழகி, ஏய் ஜெவடியாளுக்கு திமிரு தெனாவட்டுல நிறைய ஏறி போயிருக்குது.
மாமா கோவம் குணம் இருக்கும். இன்னும் ஒரு டைம் கூடுமா குணம் இருக்கும்.
சரி சரி, கோவம் இருக்கிற இடத்துல தான். சரி போனா போது, இன்னும் ஒரு முறை கூட்டு.
இன்னும் ஒரே ஒரு முறை.